ஆடு வியாபாரம் ஓடுது பாருங்கள், நல்லா வியாபாரம். வந்திருக்கோம் ஆட்டு சந்தைக்கு. வீரசோழன் ஆட்டு சந்தை. அது பாருங்கள், எல்லாம் வேன்ல எல்லாம் கொண்டாந்து போட்டு எல்லாமே எடுத்துன்னு போகிறாங்க, வராங்க. இது ஒரு கடத்தெரு, இது மார்க்கெட், இது கடத்தெரு. நம்ம உள்ளே போய் பார்ப்போம் எப்படி எல்லாம் இது ஒன்று ஆட்டு சந்தையெல்லாம். ஓனர் இவர் தான். இங்கே பாருங்கள், இவர் தான் ஆடு ஓனர். நல்லா வேனில் பிடிச்சி போட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு வராங்க. அவர் தான் ஓனர். கொடி ஆடு இது. ஒரு ஆடு வந்து 4 குட்டி, 6 குட்டி, 4 குட்டியெல்லாம் போடும் ஒரு ஆடு. இது கொடி ஆடு. சாம பேர் பாருங்க பாருங்க. இங்கே பாருங்க, கொடியாடு 4 குட்டி 6 குட்டியெல்லாம் போடும் ஒரு ஆடு.